எத்தனை நாட்களாக மனதில் ஒரு எதிர்பார்ப்பு, ஏனோ இன்னும் நமக்கான கதவுகள் இன்னும் தட்டப்படவில்லையே, நல்ல செய்தி வந்து சேரவில்லையே என்று எண்ணுகின்றாயல்லவா? இதோ கணபதியின் பிள்ளையாகிய உனக்கு இன்று என்னுடைய வாக்கை நீ சிறிதும் தவிர்க்காமல் உன் செவியை கொண்டு வந்து சேர்த்து கொண்டிருக்கின்றேன். நம் சிந்தனையின் அடியில்தான் ஏதோ ஒன்று நம்மை அழைக்கின்றது. நீ கேட்கின்றாய், நீ ஏங்குகின்றாய். இப்பொழுது கேட்டவுடன் அது கிடைப்பதற்கான தருணம், நிமிடம், நொடி இப்பொழுது வந்தே விட்டது. கடந்த நாட்களில் உன்னுடைய மனதை சோர்வடைய வைத்த பல நிகழ்வுகள் இப்பொழுது மெதுவாக தளர்ந்து கொண்டிருக்கின்றது. எதிர்பார்த்தது பலிக்காத நேரம் சோதனை நேரம், ஆனால் அது முடிவாகி விடாது. இப்பொழுது எதற்காக நீ இந்த நிமிடத்தில் விழித்திருக்கின்றாய்? உனக்கான அந்த நல்ல அதிர்ஷ்டமான விஷயங்களை வரவேற்பதற்காக தான். நல்ல செய்தி என்பது வெறும் தகவல் மட்டுமல்ல, அது உன்னுடைய உள்ளத்தை கிளப்ப போகின்ற திடீர் இன்று வரக்கூடிய அந்த உற்சாகம், நீயாகவே சந்தோஷமாக நிமிர்ந்தெழக்கூடிய அந்த திருப்பம் இன்று என் வாக்காக உனக்கு கிடைத்து கொண்டிருக்கின்றது. சிறிது நேரத்திலேயே உன்னுடைய முகமும் மலரும். வாழ்க்கை என்றால் பயணம். நாம் எப்பொழுது பயணிக்கின்றோம் என்பது முக்கியமல்ல, எந்த வழியில் நாம் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம் என்பதுதான் முக்கியம். கணபதியின் பாதை என்றால் அதில் வழி விலக்குகள் இல்லாத அருள் பாதை. அங்கே தவறுகள் இருக்காது. அங்கே முயற்சிகள் எல்லாம், போராட்டங்கள் எல்லாம், ஆசைகள் எல்லாம் வெற்றியையும் நிறைவேறவும் செய்யும். உனக்காக காத்திருந்த செய்திகள் வரவேறுவதற்கான நேரம் இதுதான். எத்தனை வருடங்களாக நீ நினைத்த வெற்றி இன்றளவும் கிடைக்காததால் கஷ்டப்பட்டாய். நம்பிக்கையான செய்தியை இன்றைய தினம் உனக்கு நான் தரப்போகின்றேன். நம்பிக்கையோடு பூஜை செய்த பக்தர்களிடம் சக்தியாகவே நான் அருள் பாவிக்கின்றேன். தவிர்க்க முடியாத தாமதம் என்பது தடுக்க முடியாத வெற்றிக்கான முன்னோட்டம் என்பதை தெரிந்து கொள். அடிக்கடி சோர்வடைந்தாலும் உன் உன் வழியை விட்டு நீ ஒருபொழுதும் விலகி நிற்காதே. உனக்கான வழியில் தைரியமாக நடந்தால்தான் நிறைவானது கிடைக்கும். பொறுமை என்பது பக்தியின் ஆழமான வடிவம். உண்மையாய் வாழ்ந்தால் உலகம் நம்மை ஏற்றுக்கொள்கின்றது, கடவுள் நமக்கு முன்னேற்றத்தை தருகின்றாய். உண்மையாக வாழ்ந்தால் எங்கே நமக்கு முன்னேற்றம் கிடைக்கின்றது என்று நீயும் பலர் வரிசையில் தவறாக நின்று விடாதே. உண்மைக்கு என்றும் அழிவு கிடையாது, பேராற்றல் தான் அதற்கு உண்டு. சின்னது போல தெரிந்த ஒரு நல்ல செயல் கடவுளினுடைய கவனத்தை ஈர்க்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
வாழ்க்கையை மற்றவரோடு ஒப்பிடும் பழக்கத்தை விட்டுவிட்டு உன்னுடைய பயணம் தனித்துவமானது என்பதை தெரிந்து கொண்டு உனக்கான அடையாளத்தை அந்த பாதையில் நீ உருவாக்கிக்கொள். நல்லதை நினைத்தாலும் பக்தியை பகிர்ந்தாலும் அந்த நன்மைகள் உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் பரவி வந்து கொண்டே இருக்கும். ஒவ்வொரு காலையிலும் நன்றியை சொல்ல தொடங்காது மகிழ்ச்சிக்கான தருணம். துன்பம் வந்தால் அதிலும் அருள் இருக்கின்றது என்பதை உணரக்கூடியவன் மன அமைதியை எப்பொழுதும் இழக்க மாட்டான். இன்றைய வாழ்க்கை ஓட்டத்தை நம்மை தூண்டிவிட்டு போகக்கூடிய காரியங்கள் பல இருக்கின்றது. ஆனால் நமக்குள் இருக்கும் அமைதியையும் அருள் உணர்வையும் ஒரு நாளும் நாம் இழந்துவிடக்கூடாது. மீண்டும் மீண்டும் பெறுவதற்கான பொக்கிஷம்தான் இன்றைய வாக்கு. மீண்டும் உன்னுடைய உள்ளத்தை நான் திரும்புகின்றேன். என்னுடைய பாதத்தை பிடித்த உன்னுடைய வாழ்க்கை பல வல்லமைகளோடு புது மாற்றத்தை பெறும். இப்பொழுது நீ என்னிடம் கேட்டிருப்பது இந்த காலத்தினுடைய விசை பொறி நல்ல செய்தியாக மாறி உன்னுடைய வாயிலில் வந்து நிற்கும். தயவு செய்து கதவை திறந்து வை, மனக்கதவையும் திறந்து வை. திறவாமல் இருப்பது நாம் தான், திறவாமல் இருப்பது நாம் தாம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பெரிதாக எதுவும் சிந்திக்காமல் மனதை மட்டும் திறந்து வைத்தாலே போதும். கணபதியினுடைய அருளால் எல்லாம் உன்னை வந்து அடைவது உறுதியாகிவிடும். எதையும் தவிர்த்து வாழாமல் தைரியமாக எதிர்கொண்டால் துன்பம் இன்பமாக மாறும். உனக்கான நேரம் பிறருடைய நேரத்தில் வராது, அது உனக்கான தனிப்பட்ட நேரம். பெரிய பெரிய விஷயங்கள் எல்லாம் சிறிய சிறிய சிந்தனையில்தான் பிறக்கின்றது. பக்தியை தவமாக மேற்கொண்டிருக்கின்றாய். ஆனந்தம் உன்னுடைய வாழ்வில் எல்லை இல்லாமல் இனி கிடைக்கும். இப்பொழுது இருக்கின்ற நிலை இந்த நிலையாய் இல்லாமல் பயண தூரம் இந்த வழிகா இந்த கணபதியினுடைய வழிகாட்டுதலோடு செல்லும். நல்ல பாதையில் நான் உன்னை அழைத்து கொண்டு செல்கின்றேன். பழைய எண்ணங்களை விட்டுவிடு, புதிய நம்பிக்கையை உன்னுடைய மனதிற்குள் சேர்த்துக்கொள். அப்பொழுதுதான் வாழ்க்கை பலமாகும். நல்ல செய்தி உன்னை தேடி வர உரிய மனநிலையை நீ உருவாக்கி கொள்ள வேண்டும். நமக்கு நல்லது நடக்கும், நம்மை விட்டு எதுவும் பிரியாது, நமக்கு தேவையானது நம்மிடம் நிலைத்து நிற்கும், நமக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய விஷயங்கள் தான் நம்மிடம் இருக்கின்றது என்று மனதை அமைதியாக வைத்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை கவனிக்க வேண்டும். உன்னை நோக்கி வருகின்ற அறிகுறிகளை கூர்ந்து கவனிக்க வேண்டும். அதன் வழி நேர்மறையான எண்ணங்களோடு சந்தோஷத்தோடு நன்றி உணர்வோடு நீ இருந்தால் அந்த மகிழ்ச்சியை உன்னால் சுலபமாக ஈர்த்து வைத்து கொள்ள முடியும். இப்பொழுது அமைதியாக இரு. உன் கண்களில் கண்ணீர் வந்தால் அது ஒளியினுடைய அறிகுறி. நீ கேட்டது நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். நீ கேட்ட இந்த நொடியே உன்னை தேடி அந்த செய்தி வர ஆரம்பித்து விட்டது. கொஞ்ச நேரத்தில் வருகின்ற அந்த அழைப்பாகவும் செய்தியாகவும் சந்திப்பாகவும் வாய்ப்பாகவும் அது நிச்சயம் இருக்கும்.
சிறியதாக இருந்தாலும் அதனுடைய மகத்துவம் பெரிது. அதில் என்னுடைய அருள் அடங்கியிருக்கின்றது. வாழ்க்கையை பயந்து வாழாமல் நம்பிக்கையோடு வாழக்கூடிய நாள் தொடங்கியும் விட்டது. உன்னுடைய உயிரிலும் உன் அருகிலும் நான் இருக்கின்றேன் என்பதை நீ உணர்ந்தாலே உன் வாழ்வில் அற்புதம் நடக்க தொடங்கிவிடும். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் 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 ஸ்ரீம் கணபதியே நம என்று நூத்தி எட்டு முறை ஜெபித்தால் எந்த ஒரு தாமதமும் இல்லாமல் உன்னை வந்து அத்தனை இன்பங்களும் சேரும். எதுவும் முடிவல்ல, இதுதான் ஆரம்பம். உன் வாழ்விற்கான இன்பங்கள் இப்பொழுது வர தொடங்கிவிடும். மென்மையான இசையோடு உன் உள்ளத்தின் அழகான காட்சிகளோடு மனசோர்விலிருந்து இப்பொழுது நீ வெளியே வரப்போகின்றாய். பசுமையான நாட்கள் ஆரம்பமாக போகின்றது. மன அழுத்தங்கள் எல்லாம் தீரும், பாவங்கள் எல்லாம் ஒழியும். நம்பிக்கையை தூண்டக்கூடிய பல நல்ல விஷயங்கள் உன் வாழ்வை வந்து அடையும். திடீர் திருப்பமாக இந்த விநாயகன் நான் பல நல்ல விஷயங்களை உன் வாழ்க்கைக்கு கொடுத்து உன்னை நான் ஆச்சரியப்படுத்துவேன். எப்பொழுது நடக்கும், எப்பொழுது கிடைக்கும், இதெல்லாம் நடக்குமா, கிடைக்குமா, அதிசயம் நிகழுமா, இது எல்லாம் உண்மையா போலியாக தெரிகின்றதே என்று எல்லாம் சந்தேகத்தோடு இருக்கக்கூடாது. உன்னுடைய இதயம் நான் தங்கி இருக்கின்ற கோயில். தீப ஒளி அங்கே நம்பிக்கையாக மிளிர்ந்து கொண்டு இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் என்னுடைய அருள் பரவும் உன்னுடைய வாழ்க்கையில். உன்னுடைய எதிர்பார்ப்புகள், நீ நீண்டலாக வைத்திருந்த அந்த ஆசைகள் இப்பொழுது நிறைவேறும் தருணம். மாற்றம் என்பது வர தொடங்கி விட்டது. உன்னுடைய உள்ளத்தில் அன்பு மழை பொழியட்டும். எப்பொழுதும் நான் உன் பக்கம்தான். நல்லது நடக்கும்.